இலங்கையின் வெளிநாட்டு தூதரகங்களில் கடமையாற்றும் முன்னாள் அமைச்சர்மார்களின் குடும்ப உறவினர்களை திருப்ப அழைக்க இருப்பதாக தற்பொழுதைய அரசாங்கம் தீர்மானித்துள்ளது. கடந்த காலங்களில் உள்ள அமைச்சர்மார்களின் அந்த ஒரு அதிகாரத்தை பயன்படுத்தி அவர்களுடைய அந்த குடும்ப உறவினர்களை வெளிநாட்டு தூதரகங்களில் கடமைக்காக பணியமர்த்திருந்தார்கள். நிச்சயமாக இப்பொழுதைய அரசாங்கம் என்ன முடிவெடுத்திருக்கிறது சொன்னாக்க, அங்க தகுதியானவர்களுக்கு மட்டும்தான் அங்க இடம் இருக்குன்னு சொல்லி இந்த அரசாங்கம் தீர்மானிச்சிருக்கிறது. அவ்வாறானவர்களை உடனடியாக நீக்கம் செய்து அந்த இடத்துக்கு தகுதியானவர்களை மட்டும் பணியமர்த்துவதற்கு இந்த அரசாங்கம் எதிர்பார்க்கின்றது. உண்மையிலேயே ஒரு சிறந்த ஒரு நல்ல முடிவுகளை இந்த அரசாங்கம் தினமும் எடுத்துக்கொண்டிருக்கிறது. இந்த அரசாங்கம் தற்பொழுதைய ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்த நேரத்திலிருந்து இதுவரைக்கும் சிறந்த சிறந்த முடிவுகளை இலங்கைக்கு தந்து கொண்டிருக்கின்றார். இந்த அரசாங்கமும் இந்த அரசாங்கத்துடைய கொள்கையும் அதனுடைய செயல்பாடும் இதே போல் தொடர்ச்சியாக எதிர்காலத்திலும் இருக்குமாயிருந்தால் நிச்சயமாக இந்த நாட்டுக்கு, இலங்கை நாட்டுக்கு இன்னும் ஒரு ஜனாதிபதி தேவையா என்ற கேள்விக்குறி எம் அனைவருடைய மனதிலும் எழும்பும். நிச்சயமாக இந்த செயல்பாடு தொடர்ச்சியாக இதுபோல் இருக்கும் என்ற ஒரு நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கிறோம் மக்களாகிய நாம். இந்த ஒரு செய்தியை உங்களுடன் பகிர்ந்து கொள்ள, இந்த ஒரு சிறிய செய்தியை பகிர்ந்து கொள்ளத்தான் உங்களுடைய இந்த செய்திக்கு வந்திருந்தேன். நிச்சயமாக இந்த செய்தி பிரிவுக்கு நீங்கள் புதிதாக வந்திருக்கிறீர்கள் சொன்னார்கள் மறக்காமல் இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு செய்திகளை பாருங்கள். தொடர்ச்சியாக நான் போடுகின்ற புதிய புதிய செய்திகள் உடனுக்குடன் நோட்டிபிகேஷனூடாக உங்களை வந்து சேரும் என்பதில் சந்தேகம் கிடையாது. மற்றும் ஒரு செய்தியில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை விடைபெறும் நான் என்று உங்கள் அன்பின் தாஜுதீன் ரைஸ். நன்றி.